ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் அமெரிக்காவிலேருந்து அமலா அன்டோ பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இறை வார்த்தை பார்ப்போமா? இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர் தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஜெபம். கடவுளே, எனக்கு இரங்கும் என்று நம்பிக்கையோடு மன்றாடினேன். என் விண்ணப்பத்தை கேட்டு நிறைவாய் ஆசீர்வதித்தீர். உமக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே. ஆமேன்.